மீட்டிங் மஸ்ட் மீட்டிங்கா? அது சரி. நேற்று நான் இல்லை, நேற்று இந்தாங்க.
நாள் நான் வெளியே நான் பெருசா வெளியே வரல. முந்தா நாள் வந்தேன், வெளியே வரல அதிகமாக.
எத்தனாம் தேதி? எத்தனாம் தேதி?
முப்பது நாள் ரெண்டா கழிச்சு வரணும். முப்பத்தி நாலு நாள் வரும்.
சரி, ஆட்டோ எடுத்து போட அப்படியா?
அடே ஒரு லைனா நிக்கிறாரு அவரு.
இல்ல இல்ல.
எங்கப்பா எதுவும் இல்ல.
ஏய்
எப்படி உடைக்கிறாங்க? என்ன இது? என்ன இது? என்ன இது? என்ன?
எனக்கும் வாய் இருக்கு, நான் டப்புனு கேட்டு விட்டுருவேன். மூஞ்சி வர மாதிரி.
எதுக்கு போறா? முன்னாடி பின்னாடி பேசினா போறான்.
பாவம் அபு, நீ முன்னாடியே இருந்திருந்தா போறான் இப்பதான் உனக்கு விடிஞ்சிருக்குடா.
அண்ணா இங்க வந்து நின்ட்டா இந்த என்ன பாருங்க பாய், ஓடுறான் பாய் வந்தா. பாய் செலிபிரிட்டி எடுக்காம இருக்கீல பாய்.
பரித்ரே வண்டி வளைக்கான்னு சொல்றேன் ரிசு.
அந்த போறான் பாய். செலிபிரிட்டி செலிபிரிட்டினா செலிபிரிட்டி செலிபிரிட்டி
செலிபிரிட்டியா? செலிபிரிட்டினா அவன் அவன் தானே சொன்னான் செலிபிரிட்டி.
ஏ விசு
ஏய் நிப்பாட்டியா?
அமுக்க மாட்டேன், அமுக்க மாட்டேன்.
ஏய் இருடா இருடா, ஏய் ஏய் முத்தியா இருடா.
ஏ முத்து எங்க வர?
ஏய் நான் கேட்டுட்டு
பரீத்தே
பாய் ரிஷி சந்திட்டேன் நான் என்டர்டிங் பாய். ஏய் ரிஷி எப்படா சண்டை?
அட தாயலி.
தள்ளி போடா, இது ஒரு லைன்டா.
ஏய்
ஏ கலாம் கலாம் இறங்கி அடிக்காரமே அடிக்காரமே அடிக்காரமே.
கொஞ்சம் வாடா. ஏய் நீ கீழே போடு பாய்.
போடுறியா? ஏழாவது பில்டிங் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க.
இந்தா அடிங்க அடிங்க, அங்கிட்டு பாருங்க ஒருத்தவன. ஆ இப்ராஹிம் சார்.
எத்தனை ரன்னு? பாய் ரன்னு ரன்னு எத்தனை?
ம் அம்மா எதுவும் சொல்ல மாட்டான், அவனை எதுவும் சொல்ல மாட்டான்.
பாத்தல எங்க டீம் விழுந்து விழுந்து மடக்கிறாங்க. வார்னிங். ஏய் ரிஷி கரெக்டா குடுக்கல. அம்மா காட்டு தண்ண மாட்டேங்க. யாரு விழுந்து விழுந்து ஓடுறாங்க.
நாட்டுக்கு
முப்பது. விடு விடு.
பால்
ஏய் இந்த பால்ல போடு, இந்த பால்ல
வாடா வாடா, யாரா டேய்
நான் போடாட்டா.
பரீத் வாடா.
ஒன்பதாவதா?
ஒன்பது ஒன்பதுடா.
ஒரு ஒன்பது.
ஏய் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு
காலம் ஒன்பது. ஐயே என்ன சூப்பர்ரா. ஐயே ஐயே காலம் ஒன்பதுடா, சூப்பர்ரா. காலம் ஒன்பது, காலம் ஒன்பது.
அவுட்டு.
அவுட்டு.
காலம் ஒன்பது.
அடுத்த காலம் ஒன்பது. அவன்
அடி பாட்டு வச்சா.
காலம்
காலம் ஒன்பது
காலம் ஒன்பது.
லாஸ்ட் ஒரு
பாய் ஒரு ரெண்டு பால் தான் ஓடி வந்து.
லாஸ்ட் ஓவரா?
என்ன முப்பத்தி
ஒரு வாரம்
முப்பத்தி ஒம்பது. ஆ முப்பத்தி.
ஐயையோ.
போரு போர்.
அவனோட பந்து எடுத்துட்டு வந்துடா. இது அவ்வளோதான், அவ்வளோதான். தூங்கிட்டு இருக்கேடா, பார்க்காம என்னடா? பாரு, ஆட்டோ
இல்லப்பா, இந்த அடுத்த மேட்ச் இல்லப்பா.
அஞ்சாவது அஞ்சாவது.
Last ball, last ball.
ஓடுங்க பாய்.
புடிச்சது மூணு பால்.